Praise the Lord. நூற்றி இருபத்தி ஆறாம் சங்கீதம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல சொப்பனம் காண்கிறவர்கள் போல அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நிறைய சூழ்நிலையில நம்ம இதை தான் நம்ம விரும்புவோம். நம்மளுடைய சொப்பனம் எதை நம்ம பார்க்கிறோமோ, கனவுல எதை நம்ம பார்க்கிறோமோ அது நிஜமா நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோம் பிரியமானவர்களே. ஏன்னா அது கனவுல நடக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதை பார்க்கும் பொழுது இது நம்ம நிஜமா நம்ம பெற்று கொண்டோம்னா, இந்த அதிசயம் நம்ம வாழ்க்கையில நடந்ததுன்னா எவ்வளவு அருமையா இருக்கும்னு நம்ம அநேக நேரம் யோசிக்கிறது உண்டு. ஆனா நிறைய சூழ்நிலையில அது கனவாவே போயிரும் பிரியமானவர்களே. இந்த வசனத்துல சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புகிற வேளையில மக்களுக்கு ஏதோ சொப்பனம் பார்க்கிறதை போலதான் காணப்பட்டது பிரியமானவர்களே. ஏனென்றால் அது ஒரு பெரிய அதிசய நிகழ்வு, அது ஒரு பெரிய அற்புதமான காரியம், அது யாராலையும் முடியல. ஆனால் கர்த்தர் சீயோனின் சிறையிருப்பை திருப்பினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இன்றைக்கு கர்த்தர் நம்மளுடைய சிறையிருப்பை திருப்ப வல்லமை உள்ளவர் பிரியமானவர்களே. எப்படிப்பட்ட கட்டுகளால நம்ம கட்டப்பட்டு இருந்தாலும் பரவாயில்லை, எப்படிப்பட்ட சிறை இருப்புல நம்ம முடங்கி இருந்தாலும் பரவாயில்லை, எந்த விதமான வல்லமையையும் மேற்கொள்ள இயேசுவின் வல்லமையினால முடியும் பிரியமானவர்களே. ஒருவேளை எத்தனையோ வருஷமா என்னுடைய குடும்ப சாபம் என்னுடைய பின் தொடருது, எங்க குடும்பத்துல பரம்பரை பரம்பரையா அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைன்னு சொல்லி பாவம் சாபம் பின் தொடருது அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? இயேசு கிறிஸ்துவினால உங்களுடைய சிறையிருப்பை மாற்ற முடியும். அவரால எல்லா கட்டுகளையும் உடைக்க முடியும் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட சர்வ வல்லமை உள்ள தேவன் தான் இயேசு கிறிஸ்து. இஸ்ரவேல் ஜனத்தார் எகிப்து தேசத்துல கிட்டத்தட்ட நானூறு வருஷம் சிறையிருப்புல இருந்தாங்க. தேவன் அவர்களுடைய கூக்குரலை கேட்டு மோசேவை அனுப்புகிறதை நாம் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. மோசேயை அனுப்பி பார்வோன் ராஜா கிட்ட அவன் என்ன பேசுறான் பாருங்க. நாங்கள் எங்களுடைய தேவனை அவர் சொன்ன தேசத்திலே அவரை நாங்கள் ஆராதிக்கணும், எங்களுக்கு விடுவித்து தான் சொல்லும் போது பல முறை பார்வோன் ராஜா அதை மறுத்து விடுகிறான். அதை பண்ணுகிறதும் கர்த்தர் தான் பாருங்க. கர்த்தர் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினார் என்று சொல்லி நாம் வசனத்திலே பார்க்கிறோம். அப்படி கடினப்படுத்தி கடினப்படுத்தி கடைசியில கர்த்தரே சிறையிருப்பிலிருந்து விடுவிக்கிறார் பிரியமானவர்களே. நானூறு வருஷம் கழிச்சு அத்தனை லட்சக்கணக்கான மக்களை எகிப்து தேசத்திலிருந்து கர்த்தர் விடுதலை செய்தார். இதுதான் கர்த்தருடைய ஈவு பிரியமானவர்களே. எத்தனையோ லட்சம் மக்களை ஒரு நபர் மோசேவை கொண்டு கர்த்தர் நடத்தினார். இதுவும் நமக்கு கனவாய் தெரியலாம், ஆனால் நிஜத்துல செய்தவர் தான் ஆண்டவர் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்கிறவர் தான் கர்த்தர். பாருங்க, அன்றைக்கு மோசே ஒரு காரியத்தை சொல்லுகிறார். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியர்களை இனி நீங்க பார்க்க மாட்டீங்கன்னு சொன்னது போல அன்றைய தினமே இஸ்ரவேலர்கள் எகிப்தியரை கடைசியா பார்த்த தினம் பிரியமானவர்களே. ஆண்டவர் செய்கிற காரியம் அப்படிப்பட்டவைகள் தான் காணப்படும். ஒருவேளை நமக்கு சிறையிருப்பு பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து கடந்து வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் விடுதலை செய்யும் பொழுது அந்த சிறையிருப்பு முற்றிலுமாய் அகற்றப்படும். ஒரு பரிபூர்ண விடுதலையை தருவார் ஆண்டவர். அதனால எதற்கும் சோர்ந்து போகாதீங்க. எப்படிப்பட்ட கட்டுகளிலேயோ சிறையிருப்புகளையோ நீங்க இருந்தீங்கன்னா ஏசப்பாட்ட ஒப்பு கொடுங்க. அவர் உங்க சிறையிருப்புல இருந்து விடுதலை ஆக்குவார். அவரிடத்துல கேளுங்க, ஏசப்பா என்னுடைய சிறையிருப்புல இருந்து எனக்கு விடுதலையை தாங்க அப்படின்னு ஆண்டவரிடத்துல நீங்க மனதார கேட்கும் பொழுது கர்த்தர் மாற்றி தருவார். எல்லா கட்டுகளையும் உடைப்பார், எல்லாவற்றிற்கும் விடுதலையை தருவார். பிரியமானவர்களே, கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்க. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.